Viewers, Pandian store today episode. Senthil வந்து மீனாவுக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கணும். ஏன்னா கல்யாணம் ஆகி அவளுக்கு நான் எதுவுமே வாங்கி தரல, பாவம் அவ புருஷன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு நிறைய கனவுகளோடு இருந்திருப்பா. ஆனால் நாம் அவளோட மனசை புரிஞ்சுக்காத இப்படியெல்லாம் பண்ணிட்டோம். இனியாச்சு மீனா ஆசைப்பட்ட மாதிரியான சில விஷயங்களை செய்யணுன்றதுக்காக அங்கே போயிட்டு மீனாவுக்கு பேக்கை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பார்க்குற பேக்கோடைய ரேட்டெல்லாம் பார்த்தா 3000 2000 இப்படி மட்டும்தான் இருக்குது. அவங்க கையில் இருக்கிற பட்ஜெட்டே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டாக இருக்குது. சார் என்ன சார் வந்த உடனே போகிறீங்க, என்னாச்சு? பேக் கலெக்ஷன் ஹேண்ட்பேக் கலெக்ஷன் பார்க்கலான்னு வந்தேன் சார். இங்கே இருக்கு பாருங்க, இன்னும் கம்மி பட்ஜெட்டில் இருக்காதா? இருக்குது சார் அப்படின்ட்டு அந்த ரேட்டையும் சொல்கிறாங்க. அவ்வளோவா அப்படின்றாங்க. சரி ஒரு நிமிஷம்ட்டு அவங்க மாமா பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுப்பா என்ன விஷயம்? மாமா மீனாக்காக பேக் வாங்க வந்தேன், ஏன்னா அவளுக்காக நான் எதுவும் வாங்கி தரல, ஆனால் இங்கே ரேட்டெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு மாமா, கொஞ்சம் அமௌண்ட் அனுப்ப முடியுமா? எவ்வளோன்னு கேட்கவும் 250 ரூபாய் அவ்வளோ வாங்குறாங்க. மாமா சரி விடுங்க மாமா. டேய் உனக்காக அனுப்பாத இருப்பேன், நான் அனுப்புறேன்டான்றாங்க. Thanks மாமா. டேய் நம்மளுக்குள்ளே இருக்கிற thanks, நீ வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அமௌண்ட்டையும் அனுப்பிச்சிட்டு பேக்கையும் சந்தோஷமா வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் சிசிடிவி கேமராவை செக் பண்ணியிருக்காங்க. இப்போ யார் யார் வராங்க யார் யார் போகிறாங்கன்ட்டு பாண்டியை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மாமா நாங்கள் வட்டியை வந்ததெல்லாம் பாத்தீங்களான்னு மீனா கேட்க, ஆமாம்மா சிசிடிவி கேமரா செக் பண்ணியிருக்கோன்றாங்க. அப்புறம் சரி வாங்கன்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மயிலு வாமா இங்கே நில்லு அப்படின்றாங்க. அப்புறமா மயிலுக்கு எல்லாருமே விஷஸ் பண்ணி கேக்கையும் கட் பண்ணி ஊட்டிக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா படுறாங்க. அப்புறம் கேக்கு உள்ளே வச்சோடனே அப்படியே உருகுது அப்படின்னு பாண்டி சொல்கிறாங்க. டே சரவணா கேக்கோடைய ரேட்டு எவ்வளோடா இருக்குன்றாங்க. அப்பா 900 ரூபாய். என்னது 900 ரூபாவா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. டி என்னடா இந்த சின்ன கேக்கு 900 ரூபாவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த இடத்துல மயிலு ஃபீல் ஆகுறாங்க. இங்கே பாருங்க அக்கா, அவர் அப்படிதான், அதெல்லாம் பழைய போன விஷயம், அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம்னு மீனாவும் ராஜியும் மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறமா அப்பாவுடைய பேச்சு அப்படியே திசை திருப்பணும்னு சொல்லிட்டு உடனே அரசு இருந்துட்டு அப்பா ஆனால் இது நல்லா இருக்கிறப்ப நம்ம கேமரா சூப்பராக இருக்கிற அப்படி இப்படின்னு பேசி அந்த டாபிக் அப்படியே மறக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த இடத்துல மீனா வராங்க உள்ள. உடனே செந்தில் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு வர, உன்னை பார்க்கும் போது கஷ்டமா இருக்குடி. டேய் நான் எந்த வேலையும் செஞ்சுட்டு வரலே, புரியல, நான் எந்த வேலையும் செஞ்சுட்டு வரலடான்றாங்க. நான் சாப்பிட்டதை கை கழுவிட்டு வந்தேன், ஏதாச்சும் யாராச்சும் எனக்கு வேலை கொடுத்தா உண்டுடான்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சரி இந்த பேக் எப்படி இருக்கு பாரு, என் ஃப்ரெண்டு அவங்க ஒய்ஃப் வாங்கியிருக்கான்றாங்க. நல்லாவே இல்லை, இது போய் நல்லா இருக்கான்னு பாருன்னு இருக்கணும்னு கூட அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. டேய் உன் ஃப்ரெண்டு வாங்குற பேக்கை தானே நல்லா இல்லைன்னு சொன்னா உனக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டேய் உண்மையை சொல்லு என்னன்னு சொல்லிட்டு அப்படின்வாங்க. அதுவா அந்த பேக்கை நான் உனக்காக வாங்கினேன், ஆனால் நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன்றாங்க. டேய் கூட இன்னொரு டைம் பார்க்கலாம். டேய் இல்லைடா உண்மையாக சூப்பராக இருக்கு, பொய் சொல்லாத, உண்மையாக நல்லா இருக்கு, பேக் எங்கே இருக்கு எல்லாம் இருக்காங்கட்டு வெளியே வச்சுட்டு போய் எடுத்துகிட்டு வரான்றாங்க.
அப்புறம் எடுத்துட்டு வராங்க. டேய், ஃபோனில் பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு, நேரில் ரொம்ப சூப்பராக இருக்கு. நீ என்னை சமாதானப்படுத்த தானே இப்படி சொல்கிற மீனா? இல்லைடா, உண்மையாகவே இது ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு மீனா. இந்த வேலைக்கு போய் நிறைய சம்பாரிச்சு நான் இதை விட சூப்பரான பேக்கெல்லாம் வாங்கி தரேன். டேய், எனக்கு இதுவே ரொம்ப பிடிச்சிருக்குடான்னுவாங்க. அப்புறமா நாளையிலேருந்து இதை தான் எடுத்துகிட்டு போவோன்ட்டு புக்ஸ் எல்லாம் அதில் போட்டுக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்டான்னு சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா பாண்டியன் வந்து தூக்கம் வரல எந்திரிச்சு வரும்போது கேமரா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி மெர்ஜான மாதிரி தெரியும். அப்புறமா ஃபோன் போட்டு ஒருத்தர் பயங்கரமாக திட்டிடுறாங்க. அதாவது கேமரா வந்து கொடுத்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எல்லாரும் வராங்க. என்னாச்சுன்னு அந்த கேமராக்காரன் நம்மளை ஏமாத்திட்டாங்க பாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.